இனிமே காசு கொடுத்து கடையில் வாங்கவே மாட்டீங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிடலாங்க. அருமையான recipe. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் இரநூறு கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேங்க. இஞ்சியை நான் சுத்தமாக கழுவி எடுத்திருக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் நம்ம சீவி எடுத்துக்கணும். அதே மாதிரி இரநூறு கிராம் பூண்டு பூண்டு பற்களாக நான் பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம தோல் நீக்கி எடுத்துக்கணும். இரநூறு கிராம் இஞ்சி, இரநூறு கிராம் பூண்டு. நாம் எடுத்த இஞ்சி எல்லாத்துலேயுமே தோல் சீவி சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்தாச்சுங்க. அதே மாதிரி பூண்டுலேயும் தோல் எல்லாத்தையும் நீக்கி இதையும் அலசி சுத்தமாக ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம வேக விட போகிறோம். வேக விடுறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்காங்க. அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணியும் நல்லாவே இப்போ சூடாகிட்டு இருக்குது. உள்ளே இட்லி தட்டு வச்சுக்கலாம். நாம் சுத்தம் பண்ண இஞ்சி அதை இதில் வச்சுக்கலாம். பூண்டையும் இதில் சேர்த்து வச்சுக்கலாம். நாம் ரெடி பண்ண இஞ்சி பூண்டை இதில் வச்சாச்சுங்க. இப்போ மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். நாம் வச்ச இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வெந்திருக்குது. இதை அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஆற வைக்கணும். வேக வச்ச இஞ்சி நல்லாவே இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. இதை நாம் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கணும். வேக வச்ச இஞ்சி எல்லாத்தையுமே நறுக்கியாச்சுங்க. இந்த இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையுமே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. துருவன பதத்து கூட நம்ம அரைச்சிக்கலாம். வேக வச்ச இஞ்சி பூண்டு தண்ணி சேர்க்காம நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நைஸாக இருக்கிற மாதிரி தான் நான் அரைச்சிருக்கிறேன். கொஞ்சம் கொர கொரப்பாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் அயன் பேன் வச்சுருக்காங்க. கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு. நீங்கள் எடுக்கிற இஞ்சி பூண்டை பொறுத்து எல்லாமே சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லி விதை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே வறுபட்டுடும். நாம் சேர்த்த கடுகு வெந்தயம் தனியாக நல்லா வறுபட்டுடுச்சுங்க. வாசனை நல்லா வருது, படப்படன்னு பொரிஞ்சிட்ருக்குது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூடு ஆறட்டும். நாம் வறுத்து வச்ச கடுகு வெந்தயம் மல்லி விதை இது எல்லாமே நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம மல்லி விதை சேர்த்துருக்கனால கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த பதத்தில் இருந்தாலும் பரவாயில்ல. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேங்க. நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாய் நல்லா சூடானோடனே ஊற்றிக்கோங்க. இப்போ சூடாயிடுச்சு.
இந்த ரெசிபி நல்லெண்ணெயில் செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயும் இப்போ சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கடுகு இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நாலஞ்சு பூண்டு பல்ல ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு இனுக்கு உருவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நாம் சேர்த்து விட்ட பூண்டு கருவேப்பிலை இப்போ நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நாம் அரைச்சி வச்ச இந்த இஞ்சி பூண்டு அந்த விழுதை சேர்த்துக்கலாம். சுத்தமாக தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும், அதோட ஈரப்பதத்துலேயே அரைப்பட்டுடும். நாம் சேர்த்து விட்ட இஞ்சி பூண்டு இந்த எண்ணெயில் நல்லா கலந்து விடணுங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்சுட்டோம், அதனால் வதக்கணுன்ற அவசியம் கிடையாது. நல்லா கலந்து விட்டாலே போதும். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிருக்குது. இப்போ நாம் மிளகாய்த்தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நான் தனி மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூளும் தூள் உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ அரைச்சி வச்ச அந்த கடுகு, வெந்தயம், மல்லி எல்லாம் சேர்ந்த பொடியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் அரைச்ச பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு குட்டி எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு நான் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். அதை நாம் இதில் சேர்த்துக்கலாம் புளிப்பு சுவைக்காக. புளி கரைசல் சேர்த்த உடனே ஸ்டவ்வை மிதமான தீ, அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த புளி கரைசல் அதோடு சேர்ந்து நல்லா ஒன்று சேர்ந்து வரும். புளி கரைசல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. பாருங்கள், அப்படியே எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு குறைவாக இருந்தால் புளி கரைசல் சேர்த்துட்டு உடனே நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்து விட்டுக்கோங்க. இதில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக நான் வெல்லம் தூள் சேர்க்குறேங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஆனால் சேர்த்தா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் போல் நம்ம ஸ்டவ்வில் வச்சுருந்தாலே போதும், தயாராகிடுச்சு. இந்த நம்ம சேர்த்து விட்ட அந்த தூள் வெல்லம் அதில் நல்லா கரையணும். வெல்லம் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. மறுபடியும் பாருங்கள், எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான், சரியான பதத்தில் நமக்கு இஞ்சி பூண்டு ஊறுகாய் தயாராகிடுச்சுங்க. இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம அவசரத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நல்லா ஆறணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய இஞ்சி பூண்டை வச்சு அருமையான ஊறுகாயை தயார் பண்ணிட்டோம். இந்த ஊறுகாயை பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணாடி பாட்டில் இல்லைனா மண் ஜாடி இல்லைனா பீங்கான் ஜாடி இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நீங்கள் வெளியே வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் நல்லாயிருக்குங்க.
மொத்தத்தில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். எல்லா விதமான சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம சப்போஸ் குழம்பு ரசம் செய்ய முடியலன்னா கொஞ்சம் ஊறுகாயை போட்டு சாதத்தை பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நான் இப்போ பீங்கான் ஜாடிக்கு தான் மாற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? ஆனால் கொஞ்சமாக ஊறுகாய் எடுத்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்டிடுறேன். வாயில் வைக்கும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சேர்த்த உப்பு, காரம், இனிப்பு எல்லாமே, புளிப்பு எல்லாம் ஓவராலாக சேர்ந்து டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.